இந்த வீடியோ ஓப்பன் பண்ணோன்னா உங்கள்கிட்ட ஒரு செய்தி சொல்லவா? ஒரு கோடி ரூபா வருமானம் கர்நாடகாவில் ஏதாவது கோவில் வந்து கலெக்ட் பண்ணுச்சுன்னா அந்த கோவிலுக்கு மட்டும் பத்து சதவீதம் அரசாங்கம் வரி விதிக்குது. ஆனால் கிறிஸ்துவ ஆலயங்களுக்கு, முஸ்லீம் ஆலயங்களுக்கு வரி விதிக்கல. இந்த கோணத்தில் இந்த வீடியோவை, இந்த செய்தியை நான் உங்கள்கிட்ட கொண்டு போனால் கர்நாடகா காங்கிரஸை நீங்கள் எப்படி நினைப்பீங்க? ஒரு ஒன் ஹவர் கர்நாடகா காங்கிரஸ் என்ன பண்ணுதுன்னு தேடி பார்த்தா எவ்வளோ ஒரு அற்புதமான சட்டத்தை அரசியல் பண்ணி அரசியல் பண்ணி கெடுத்து சட்ட மேலவையில் நிறைவேற்ற முடியாமல் மக்கள் மத்தியில் வெறுப்பை தூண்டி ஒரு அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த செய்தியில் நம்ம யார் பக்கம் நிற்கிறோன்னா கர்நாடகா காங்கிரஸ் என்ன சொல்ல வருதுன்னே இங்கே யாருமே கேட்கல. கர்நாடகா காங்கிரஸ் சொல்ல வர விஷயத்தை முழுமையாக அந்த வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்து மக்களுக்கு எதிரான அந்த சட்டம் இருக்குதா இல்லையா என்ன வேணால் முடிவு நீங்கள் எடுத்துங்க. உற்சாகமாக வணக்கம் சொல்கிறேன். பதிவுக்குள்ளே வாங்க, ஆரம்பரம் உட்காந்து பேசலாம். முதல் விஷயம் மக்களே, ஒரு விஷயத்தை புதுசாக கொண்டு வர்றதுக்கும் ஆல்ரெடி தொடர்ச்சியாக அப்டேட் பண்ணிட்டு வராங்க, மீண்டும் ஒரு அப்டேட் பண்ணுறாங்க. ரெண்டுக்கும் நிறைய வேறுபாடு இருக்குல்ல. கர்நாடகா அரசியல் களத்தில் இதுதான் நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போது தொடர்ச்சியாக இந்து அறநிலைத்துறை சட்டங்களில் சில சீர்திருத்தங்களை மேற்கொண்டுட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி மூணில் வரி விதிப்பு அப்படிங்கிற விஷயத்தை அமல்படுத்துகிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் என்ன பண்ணுறாங்கன்னா அஞ்சு லட்ச ரூபாயிலேருந்து பத்து லட்ச ரூபா இருக்கக்கூடிய வருமானம் பண்ணக்கூடிய கோவில், ஆண்டு வருமானம் அஞ்சு டு பத்து இருக்கக்கூடிய கோவிலுக்கு ஐந்து சதவீத வரி விதிப்பாகவும், பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே வருமானம் பண்ணக்கூடிய கோவிலுக்கு பத்து சதவீத வரி விதிப்பு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே அங்கே அமலில் இருக்குது. அதை திருத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்துகிறாங்கன்னா அஞ்சு டு பத்துக்கு விலக்கு கொடுத்துடலாம், பத்து டு ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் ஒரு கோவில் கலெக்ட் பண்ணும்ல, அந்த கோவிலுக்கு ஐந்து சதவீத வரியும், அதே நேரம் ஒரு கோடிக்கு மேலே இருக்கக்கூடிய கோவிலுக்கு பத்து சதவீத வரியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஆல்ரெடி இருந்த விஷயத்தை அப்டேட் பண்ணுறாங்க. ஒரு குறிப்பிட்ட கோவில் வருமானம் பண்ணக்கூடிய கோவிலுக்கு விலக்கு கொடுக்குறாங்க. ஏன் இதை பண்ணுறாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக முன்னாடி இந்த வரி விதிப்பு அப்படிங்கிறது கவர்மெண்ட் எடுத்துக்குது. இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா இது புது நிதியாக அந்த நிதியை மாற்றுறாங்க. டோட்டல் வருமானத்தையும் ஒரு இடத்துக்கு கொண்டு வராங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரம் கோவில் இருக்கதா சொன்னாங்க. ரவுண்ட் ஆஃபாக பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரம் கோவில் இருக்குது. எக்ஸாக்டாக சொல்லணும்னா முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு கோவில் இந்த அறநிலைத்துறை சம்பந்தப்பட்ட கோவிலாக அங்கே அடையாளம் காணப்பட்டு இவங்களோட கண்ட்ரோலில் இருக்குது. இதில் ஒரு கோடிக்கு மேலே அங்கே எத்தனை கோவில் வந்து வருமானம் பண்ணுதுன்னா எண்பத்தி ஏழு கோவில் வந்து ஒரு கோடிக்கு மேலே அந்த மக்கள் வந்து காணிக்கையாக அந்த கோவிலுக்கு கொடுக்குறாங்க. அதே நேரம் பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே முந்நூற்றி பதினோரு கோவில் இருக்குது. அதே நேரம் இன்னொன்று ஒரு டேட்டாவும் இங்கே கிடைக்குது. அந்த டேட்டா என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ நான் சொல்ல போகிற டேட்டாவானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தரவுன்னு சொல்கிறாங்க. இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே வருமானம் பண்ணக்கூடிய கோவிலானது இரநூத்தி அஞ்சு கோவில் இருக்குது. பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே வருமானம் பண்ணக்கூடிய கோவிலானது நூற்றி முப்பத்தி ஒம்பது கோவில் இருக்குது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தி நாலு கோவிலுக்கு வரி போட போகிறாங்க. இந்த ரெண்டு டேட்டா அடிப்படையில் இங்கே இருக்கக்கூடிய மொத்த கோவிலுக்கெல்லாம் வரி விதிப்பு பண்ணலை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு கோவில் உள்ளே தான் வரி விதிப்புக்குள்ளே கொண்டு வராங்க. இந்த ஐநூறு கோடி உள்ளே இருக்கக்கூடிய அந்த கோவில் அத்தனையுமே வரி விதிப்பு கொண்டு வரும்போது இதன் மூலமாக அரசாங்கத்துக்கு அறுபது கோடி ரூபாய் வரைக்கும் பணம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இந்த அறுபது கோடியை பார்த்தீங்கன்னா சாலை போடுறதுக்கு, மேம்பாலம் போடுறதுக்கு, அரசோட உள்கட்டமைப்பை மேம்படுத்துறதுக்கு செலவு பண்ண போகிறது இல்லை.
ஆணித்தனமாக அந்த விஷயத்தை சொல்கிறாங்க. முழுக்க முழுக்க மீண்டும் இந்து கோவிலுக்கு தான் கொடுக்க போகிறோம். முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலுக்கு போட்ட வரியை, ஒரு கோவிலுக்கு போட்ட வருமானத்தை அந்த ஒரு கோவிலுக்கு மட்டும்தான் திருப்பி திருப்பி கொடுக்க முடியும். அதே நேரம் இப்போ பொது நிதியை மாற்றி இருக்கக்கூடிய மிச்சம் இருக்கக்கூடிய அத்தனை இந்து கோவிலுக்கும் நாங்கள் வந்து அந்த பணத்தை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி பதிவு செய்கிறோம். அதாவது ஒரு கோவில் வருமானம் ஒரு கோவிலுக்கு மட்டும் கொடுக்காம எல்லா கோவிலுக்கும் தேவைப்படுற அத்தனை கோவிலுக்கும் அந்த வருமானத்தை கொஞ்சம் பகிர்ந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி திட்டமிடுறோம். கோவிலோட உள்கட்டமைப்பு வசதிக்கும் அதே நேரம் அந்த கோவிலில் பூஜை பண்ணக்கூடிய அர்ச்சகருக்கு, அவரோட குடும்பத்துக்கு, அவரோட குழந்தைகளுக்கு, அங்கே இருக்கக்கூடிய யாத்திகர்களுக்கு, இவங்களுக்கு இந்த வருமானத்தை நாங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணுறோம். வருமானம் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துலேருந்து வருமானத்தை எடுத்து வருமானம் கம்மியாக இருக்கக்கூடிய இந்து கோவில்களுக்கு மீண்டும் நாங்கள் பகிர்ந்தளிக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த மசோதாவில் காங்கிரஸ் அரசு சொல்லியிருக்காங்களே தவிர இங்கே பெருசாக வந்து இந்து விரோதமாகவும் இந்துக்களுக்கு எதிராகவும் இங்கே எதுவுமே நடத்தப்படல அப்படிங்கிறதான் இங்கே நமக்கு புரியுது. அங்கே பார்த்தீங்கன்னா சட்டப்பேரவையில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கு பெரும்பான்மை இருக்குது. அந்த பெரும்பான்மையில் பார்த்தீங்கன்னா அவங்க ஜெயிச்சிடுறாங்க. அதே நேரம் சட்ட மேலவைக்கு போகும்போது அவங்க தோற்று போயிடுறாங்க. சட்ட மேலவையில் மொத்தம் எழுபத்தஞ்சு பேர் இருக்காங்க. அந்த எழுபத்தஞ்சு பேரில் பிஜேபிக்கு வந்து முப்பத்தி நாலு சீட் இருக்குது, காங்கிரஸுக்கு முப்பது சீட் இருக்குது, மதசார்பற்ற முன்னணிக்கு எட்டு சீட் இருக்குது, சுயேட்சை ஒருத்தர் இருக்காரு, ஒரு இடம் காலியாக இருக்குது. இந்த எழுபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா மதசார்பற்ற முன்னணியும் பிஜேபியும் ஆல்ரெடி கூட்டணியில் இருக்காங்க. இவங்க பெரும்பான்மையாக இருக்கிறதுனால இந்த சட்டமானது அங்கே தோற்கடிக்கப்பட்டிருக்கு. இந்த மசோதா வந்து அங்கே திருத்தி அமைக்கிறதுக்கு அனுமதி வழங்கப்படல. அங்கே தோற்கடிக்கப்பட்டதுனால இந்த அரசு அடுத்த கட்டமாக அங்கே பெரும்பான்மை ஏற்பட்ட பிறகு தான் அதை செய்யும், அல்லது எதிர்க்கட்சிகள் சொல்லக்கூடிய சில திருத்தங்களை மேற்கொண்டு அங்கே செய்யும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. ஸோ ஓவர்வியூவாக பார்க்கும்போது இந்த சட்டம் இதுதான் சொல்லுது. வருமானம் அதிகமாக இருக்கிற அந்த ஐநூறு கோவிலை மையமாக வச்சு பிற இந்து கோவில்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி நாலாயிரம் இந்து கோவில்களை இங்கே வருமானம் அதிகமாக இருக்குது, இங்கே வருமானம் கம்மியாக இருக்குது, இவங்களுக்கு நாங்கள் கொடுத்து உதவலாம் அப்படிங்கிறத ஐடியா பண்ணுறோமே தவிர இந்த பணத்தை எடுத்து வேறு சில திட்டங்களுக்கோ வேறு சில விஷயங்களுக்கோ கஜானாவை நிரப்புறதுக்கோ நாங்கள் எதுவுமே செய்யலை. இந்து கோவிலில் இருக்கக்கூடிய பணத்தை மீண்டும் இந்து கோவிலுக்கே கொடுக்குறோம் அப்படிங்கிறத அந்த மசோதா சொல்லுது. புதுசாக கர்நாடக அரசு தான் அந்த வரி விதிப்பு பண்ணுது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லக்கூடாது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபது வருஷமாக இது நடைமுறையில் இருக்குது. காலம் தொட்டு அப்டேட் பண்ணுறாங்க. அந்த அப்டேட்டை இப்போ பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான் இந்த செய்தி நமக்கு சொல்ல வருது. அதை சொல்லிட்டு இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதை சொல்லிட்டு வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.